இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதுகின்ற போது மிக தெளிவாக எதெல்லாம் மாநில பட்டியலில் வைக்கணும், எதெல்லாம் ஒன்றிய பட்டியலில் வைக்கணும்ன்ற ஒரு புரிதல் இருந்தது. அதற்கு ஒரு தத்துவம் வைத்திருந்தார்கள். வெறும் எண்ணிக்கை சார்ந்ததல்ல. பத்து ஒன்றியத்துல ஐந்து மாநிலத்தில் அப்படியெல்லாம் எண்ணிக்கை சார்ந்ததல்ல. எதெல்லாம் பண்பாட்டு கூறுகளாக, எதெல்லாம் மக்களின் அடிப்படை தேவைகளாக இருந்ததோ அது அனைத்துமே மாநிலத்திடம் தரப்பட்டது. எதெல்லாம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பாதுகாப்பு அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய போக்குவரத்து, ஒட்டுமொத்த இந்தியாவிற்காக செய்ய வேண்டிய தொழில்நுட்பம் சார்ந்தது, இப்படியான விஷயங்கள் இருந்தது. உதாரணத்துக்கு ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, வெளிநாட்டு உறவு, வெளிநாட்டோட பாதுகாப்பு, இதெல்லாமே ஒன்றிய அரசிடம் கொடுக்கப்பட்டது. மற்றபடி விவசாயத்திலிருந்து, சட்டம் ஒழுங்கிலிருந்து, கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்துமே மாநில அரசிடம் கொடுக்கப்பட்டது. ஆக இது இது அது அனைத்தும் எதோடு சார்ந்ததுன்னு கேட்டா மாநில அந்தந்த மாநிலத்தினுடைய பண்பாட்டு விழுமியங்களோடு சார்ந்தது என்று கருதப்பட்டது. அப்படிதான் கொடுத்திருந்தாங்க. நீங்க சொல்வதை போல கல்வி மாநில பட்டியல் இருந்தது. மாநில பட்டியலில் இருந்த கல்வி இருக்கும் போதே ஒன்றிய பட்டியல்ல வரிசை அறுபத்தாறுல உயர்கல்வி மற்றும் உயர் ஆய்வில் தரத்தை ஒரு ஒருங்கிணைத்து தீர்மானிப்பது, coordination and setting up of standard அப்படின்றது அறுபத்தாறுல ஏற்கனவே இருந்தது தான். அது மாநில பட்டியலில் கல்வி இருக்கும் பொழுது கூட ஒன்றிய பட்டியல்ல வரிசை அறுபத்தாறுல அது இருந்தது. உங்களுக்கு மாநில பட்டியல்ல கல்வி இருந்த காலகட்டத்தில் கேரளா மசோதா, கேரளால எல்லோருக்கும் கல்வி கொடுக்கறதுக்கு தோழர் இ எம் எஸ் தலைமையில முதல் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே அவர்கள் சட்டம், உண்மையிலே இந்தியாவுடைய முதல் கல்வி உரிமை சட்டம் அதை கொண்டாடணும். அந்த சட்டத்தை எதிர்த்து அந்த அந்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனா வழக்கு போவதற்கு யார் காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆளுநர் அந்த மசோதாவுக்கு கையெழுத்து போட்டு அனுப்பாம அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. குடியரசுத் தலைவர் தான் சட்ட ஆலோசனை பெறுவதற்காக உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்புறாங்க. சுட்டம் உச்ச நீதிமன்றத்துக்கு குடியரசுத் தலைவர் அனுப்புனதால அது விசாரணைக்கு வருகிறது. அதைத்தான் நம்ம வந்து கேரள மசோதா வழக்கு என்று அந்த வழக்கை பார்க்கிறோம்.